கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டுமாக இந்த காணொலி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, லெந்து காலம் தொடங்கி மே மாதம் பத்தாம் தேதி வரை அநேக இடங்களுக்கு ஆண்டவர் ஊழியத்தை செய்யும்படியாக அடியனுக்கு கிருபை பாராட்டினார். விசேஷமாய் நான் பணியாற்றி வந்த அறந்தாங்கி பகுதியிலே இரண்டு முறை சென்று அங்கு தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படி கர்த்தர் கிருபை பாராட்டினார். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பாக நான் அங்கே செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. அந்த நாட்களிலே நற்செய்தி அறிவிப்பதற்கு ஆட்கள் இல்லை. இந்த நாளிலே நான் போகிற பொழுது அநேக வாலிப ஊழியர்களை பார்க்க முடிந்தது. ஒரே மேடையில் பதினைந்து ஊழியக்காரர்கள் இருந்து அந்த நாளிலே ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயரை அவர்கள் நடத்தினார்கள். அது மிக ஆசீர்வாதமாக இருந்தது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இப்படிப்பட்ட சூழல் இல்லை. அங்கு கிறிஸ்தவர்களுக்கு மிக எதிர்ப்பு இருந்தது இருந்த பகுதி இன்றைக்கு அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிகிற பொழுது மிகுந்த பாக்கியமும் மிகுந்த சந்தோஷமும் உண்டாயிற்று. அன்பானவர்களே, இந்த நாளிலே உங்களோடு கூட ஒரு சில வார்த்தைகளை நான் பேசும்படியாக கொண்டிருக்கிற தலைப்பு உக்ரானக்காரன், ஸ்டுவர்ட் என்ற தலைப்பின் கீழ் நாம் பேசும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக எடுத்திருக்கிற வேத பகுதி லூக்கா பதினாறாம் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டு வசனங்களின் அடிப்படையில் தான் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிறோம். உக்ரானக்காரன் என்ற ஒரு பதம் ஒரு வித்தியாசமான சொல். இதற்கு பொருள் என்னவென்று சொன்னால் பொறுப்பான அதிகாரி, அதாவது தனக்கு தரப்பட்ட பொறுப்பை மிகுந்த ஜாக்கிரதையுடன் நிர்வகிப்பவனே உக்ரானக்காரன். ஒரு எஜமான் கொடுத்து சென்ற ஒரு வேலையை, அது ம பணமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏதோ ஒரு வேலையை ஒரு எஜமானன் தன்னுடைய வேலைக்காரனிடத்தில் கொடுத்து செல்கிறார் என்றால், எஜமானனே அங்கிருந்து ஞானத்துடன் நிர்வகித்தால் அல்லது அந்த காரியத்தை நடத்தினால் அல்லது மேற்பார்வை செய்தால் எப்படி நிர்வகிப்பாரோ அதை போல கருத்துடன் செய்பவனே உக்ரானக்காரன்.
புதிய ஏற்பாட்டிலே கிறிஸ்துவும் பவுலும் பேதுருவும் உக்ரானத்தை குறித்து மிக தெளிவாக அநேக இடங்களிலே பேசியிருக்கிறார்கள். ஆனால் உக்ரானக்காரர்களில் உண்மை உள்ள உக்ரானக்காரனும் அநீதியான உக்ரானக்காரனும் உண்டு என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. கடவுள் மனிதனை படைத்து முதன் முதலாக ஆண்டவர் மனிதனோடு பேசிய வார்த்தைகள், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சகலத்தையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். மனிதனோடு ஆண்டவர் பேசின அந்த வார்த்தை, கடவுள் உண்டாக்கிய அந்த பூமியை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் அதை பண்படுத்தவும் அவனுக்கு கட்டளை கொடுத்தார். இந்த பொறுப்பில் ஆதாம் மிக கவனமாக இருந்திருந்தால் சாத்தானால் அவன் வஞ்சிக்கப்படாதிருந்திருப்பான். ஆதாமிற்கு ஆண்டவர் ஒரு பொறுப்பை கொடுத்தது போல நம் ஒவ்வொருவருக்கும் அவர் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த உலகத்திலே வாழும் ஒவ்வொருவரும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமையையும் பொறுப்பையும் உணர்ந்து அதில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாய் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். ஆண்டவர் பார்வையிலே நீங்களும் ஒரு உக்கிரானக்காரர் தான். எப்படி என்றால், வீட்டு பொறுப்பு, பிள்ளைகளை வளர்ப்பது, பண பரிமாற்றங்கள், இவைகளெல்லாம் உங்களிடத்தில் கொடுக்கப்படுகின்ற உக்ரானத்துவம் அல்லது உங்களிடத்தில் கொடுக்கக்கூடிய பொறுப்புகள். இந்த பொறுப்பிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். அல்லது ஒரு பேங்க் மேனேஜராக இருக்கலாம், அல்லது ஒரு டீச்சராக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு பணியிலே அமர்த்தப்பட்டிருக்கலாம். அந்த பணியிலே உங்களுடைய பொறுப்பு என்னவென்று உணர்ந்து அந்த கடமையை சரியாக செய்ய வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியம். உக்ரானக்காரனை குறித்து அல்லது உக்ரானத்தை குறித்து இயேசு லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு மற்றும் நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி எட்டு வசனங்கள் அடங்கிய பகுதியிலே உண்மையும் விவேக விவேகமுள்ள உக்ரானக்காரன் அல்லது வேலைக்காரன் யார் என்று சொல்லி ஆண்டவர் பார்க்கிறார். அப்படி செய்கிறவன் எஜமானனால் அவன் அங்கீகரிக்கப்படக்கூடியவனாக இருப்பான் என்றும், ஒருவேளை எஜமான் வருவதற்கு நாளாகும் என்று சொல்லி தன் கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையாட்களை அடித்தும் குடித்தும் புசித்துமாக இருப்பானேயானால் அவன் மீது தண்டனை வரும் என்று சொல்லி அந்த பகுதி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்திலே அதிகம் கேட்கப்படும் என்று அந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. இந்த உவம உவமானத்தின் மூலமாக ஆண்டவர் இந்த உக்கிரானத்துவை குறித்து நமக்கு விளக்குகிறார். இந்த வசனங்களின் அடிப்படையிலே நாம் சிந்திக்கின்ற பொழுது சில நடைமுறை சத்தியங்களையும் அடிப்படை உண்மைகளையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாலந்து தாலந்துகள் உத்தரவாதங்கள் என்னவென்று அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும். தாலந்துகள் உத்தரவாதம் என்னவென்று நாம் முதலாவது கண்டுபிடிக்க வேண்டும். இரண்டாவது, கீழ்ப்படிதல் உக்ரானத்துவத்தினுடைய அது முக்கிய ஒரு மூலப்பொருளாக அது கருதப்படுகிறது. அல்லது உக்கிராணக்காரன் கடைப்பிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று கீழ்ப்படிதல். நம்மில் ஒவ்வொருவர் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இது மூன்றாவது குறிப்பு. நான்காவது குறிப்பு, உக்ரானக்காரன் உண்மையுள்ளவனாய் இருப்பது மிக அவசியம். ஆக உக்ரானக்காரனை குறித்ததான நான்கு காரியங்கள். முதலாவது, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாலந்துகள் உத்தரவாதங்கள் என்னவென்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, கீழ்ப்படிதல். மூன்றாவது, தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதை அறிந்திருக்க வேண்டும். எப்பொழுதும் உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். இந்த நான்கு காரியங்கள். இந்த நான்கு காரியங்களிலே இன்றைக்கு நாம் இரண்டு காரியங்களை மாத்திரம் நாம் சிந்திப்போம். முதலாவது, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாலந்து என் என்னவென்று நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். வாசிப்போம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும் ஒருவனிடத்தில் இரண்டு தாலந்தும் ஒருவனிடத்தில் ஒரு தாலந்தும் கொடுத்து
அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும், ஒருவனிடத்தில் இரண்டு தாலந்தும், ஒருவனிடத்தில் ஒரு தாலந்துமாக உடனே பிரயாணப்பட்டு போனான்.
உடனே பயணப்பட்டு. ஒரு எஜமானன் ஒவ்வொருவருக்கும் தாலந்துகளை பிரித்து கொடுக்கிறார். இந்த வசனத்தின் மூலமாக எல்லாருக்கும் தாலந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இனி யாரும் எனக்கு எந்த தாலந்தும் கொடுக்கப்படவில்லை என்று நாம் சொல்ல இயலாது. உலக புகழ்பெற்ற தத்துவ மேதை சாக்ரடீஸ் என்ன சொன்னார் என்றால், உன்னையே நீ அறிவாய் என்று அவர் கூறினார். இளம் வாலிபனும் தன் விசுவாச குமாரனுமாகிய தீமோத்தேயுவுக்கு கடிதம் எழுதும்போது பவுல் இப்படியாக சொல்கிறார், உனக்குள்ளே இருக்கிற வரங்களை அனல் மூட்டி எழுப்பு என்று குறிப்பிடுகிறார். உனக்குள்ளே இருக்கிற வரங்களை அனல் மூட்டி எழுப்பு என்று அவர் குறிப்பிடுகிறார். நமக்குள் மறைந்துள்ள தாலந்துகளை தட்டி எழுப்ப வேண்டும் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, நம்மளுடைய தனித்திறமையை ஆண்டவர் கொடுத்த தாலந்து என்ன என்பதை அறிய வேண்டும். அதை விருத்தியாக்க வேண்டும். அதை அறிந்த பின்பு அதை டெவலப் பண்ண வேண்டும். அதை பெருக்க வேண்டும் அல்லது அதை விநியோகிக்க வேண்டும்.
இப்படிப்பட்ட தாலந்துகளை புரிந்து கொண்டு அதை அடக்கி வைத்து கொள்ளக்கூடாது. ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினாலு மற்றும் பதினைந்து வசனங்களை வாசிக்கிற பொழுது, மூப்பராய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது
மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது தீர்க்க தரிச தரிசனத்தினால்
தீர்க்க தரிசனத்தின் மூலமாய்
உனக்கு அளிக்கப்பட்ட வார்த்தையை பற்றி
உனக்கு அளிக்கப்பட்ட வார்த்தையை பற்றி அசதியாயிராதே, நீ தேறுகிறதே யாவருக்கும் விளங்கும்படி இவைகளை பற்றி ஜாக்கிரதையாயிருந்து இவைகளில் நிலைத்திரு என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு அங்கே அறிவுரை சொல்வதை நாம் பார்க்கிறோம்.
அசதியாயிராதே. நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளே.
ஆண்டவர் அளித்துள்ள உத்தரவாதம் பொறுப்பு என்ற தாலந்து. நமக்கு பிரியமானவர்கள் மரிக்கின்ற பொழுது நம்மிடத்தில் சில காரியங்களை சொல்லி செய்ய மறைந்து விடுவார்கள். அந்த காரியங்களை நாம் நிறைவேற்றுவதற்கு பல பாடுகள், பல கஷ்டங்களை நாம் பட வேண்டியிருக்கிறோம். இந்த கண்ணோட்டத்துடனும் இந்த தரிசனத்துடனும் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை பார்த்து இப்படியாக சொல்கிறார். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, ஓ என் மகனே,
ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை
உன்னிடத்தில் நான் ஒப்புவித்ததை நீ காத்துக்கொள்.
நீ காத்துக்கொண்டு சீர்கேடான வீ வீண் பேச்சுகளுக்கும் ஞானமென்ற பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் உபதேசங்களுக்கும் விலகி விலகு.
ம் பாருங்க, அங்க என்ன சொல்றாரு? நான் உன்னிடத்தில் ஒப்புவித்ததை நீ காத்துக்கொள், உன் பொறுப்பை நீ காத்துக்கொள் என்று அங்கே சொல்கிறார். ஆகவேதான் என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை நான் காத்துக்கொள்வேன் என்று எமில் ஜெபசிங் அவர்கள் பாடின அந்த பாடல் நமக்கு நினைவுக்கு வரும். இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும்படியாக கானான் தேசத்திலிருந்து விடுதலை செய்து அவர்களை வழி நடத்தும்படியாக மோசேக்கு ஆண்டவர் பொறுப்பை கொடுத்தார். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் யோசுவாவுக்கும் தாவீதுக்கும் என ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான பொறுப்புகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதை நாம் அறிவோம். சாலமோனுக்கு ஆலயம் கட்டக்கூடிய பணி, நெகேமியாவுக்கு அற அலங்கம் கட்டும் பணி, இப்படி மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நமக்கு இருக்கின்றன. அதை போல நம்மையும் கூட நம்பி ஆண்டவர் சில பொறுப்புகளை நம் கரங்களில் கொடுத்திருக்கிறார். மோசே யோசேவுக்கு பொறுப்பை கொடுத்தது போல, கிறிஸ்து தமது சீடர்களுக்கு பொறுப்பை கொடுத்தது போல, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கும் தீமோத்தேயுக்கும் பொறுப்பை கொடுத்தது போல ஆண்டவர் நம்மிடமும் பொறுப்பை கொடுத்துள்ளார் என்பதை உணர்ந்து நாம் செயல்பட அழைக்கப்படுகின்றோம்.
இரண்டாவது, நமது தரிசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இன்னொரு தாலந்து. வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பும் தரிசனமும் இல்லாதவர்கள்தான் உண்மையில் ஏழ்மையானவர்கள். எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் தரிசனமும் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க தான் ஏழ்மையானவர்கள் என்று நாம் அறிவோம். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போனார்கள் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்மளுடைய தரிசனத்தை மறந்து விடாமல் இருக்க ஞாபகக்குறியாக அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? கட்டி வைத்து கொள்ள வேண்டும், அல்லது அதை ஞாபகக்குறியாக வைத்து கொள்ள வேண்டும் என்று அங்கே நமக்கு அறிவுரை சொல்லப்படுகிறது. ஒரு ஃபேக்டரியில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா வேலையாட்கள் அந்த வேலை முடித்த பின்பாக அவர்கள் வீட்டுக்கு செல்வதற்கு ஒரு ஷயன் ஒன்று அடிக்கப்படும், ஒரு சங்கு ஒன்று அடிக்கப்படும். அப்படியானால் உங்களுடைய வேலை முடிந்தது, அடுத்த டியூட்டிக்கான அடுத்த ஷிஃப்ட்டுக்கான ஆட்கள் வருவதற்கான நேரம் வந்துவிட்டது என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு அலாரம் ஒன்று அடிக்கப்படும். அப்படி நாம் அதை ஞாபகக்குறியாக வைத்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொன்னால் வாழ்க்கையில் இலக்கு இருக்க வேண்டும். ஆகவேதான் பவுல் சொல்லும்போது இலக்கை நோக்கி ஓடுகிறேன் என்று அன் அந்த பவுல் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது காரியம் கீழ்ப்படிதல். இது உக்கிரானத்துவத்தினுடைய அல்லது உக்கிராணக்காரன் கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான காரியம். ஆகவே தான் இதை மூலப்பொருள் என்று அதை சொல்லுகிறார்கள். வாசிக்கின்ற பொழுது லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, எஜமான் வரும் பொழுது
எஜமான் வரும்போது அப்படியே செய்கிறவனாய் காணப்படுகிற
அப்படியே செய்கிறவனாய் காணப்படுகிற ஊழியக்காரன் பாக்கியம்.
ஊழியக்காரன் பாக்கியவான்.
அப்படியே யாரு? எஜமான் எதிர்பார்க்கிறபடியே செய்கிற ஊழியக்காரன் அவன் பாக்கியவான். தாவீது கோலியாத்தை யுத்த களத்தில் சந்திப்பதற்கு முன்பாக அவன் அதிகாலமே எழுந்து தனது தகப்பன் தன்னிடத்தில் சொன்னபடியே தனது சகோதரர்களுக்கு உணவை எடுத்துக்கொண்டு அவன் சென்றான். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான் என்று நாம் பார்க்கிறோம். கீழ்ப்படிதல் என்பது தண்டனைக்கு தப்பித்து கொள்வதல்ல, மாறாக எந்த கேள்வியும் கேட்காமல் கீழ்ப்படிவதுதான் சரியான கீழ்ப்படிதலாகும். உதாரணமாக நம் ஆபிரகாமை நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் தன் இனத்தையும் தன்னுடைய சொந்தங்களை விட்டுவிட்டு தான் காண்பிக்கின்ற இட தேசத்திற்கு போகும்படி ஆண்டவர் அழைத்தார். அவன் அப்படியே கீழ்ப்படிந்து எந்த கேள்வியும் கேட்காமல் ஆண்டவர் சொன்ன தேசத்திற்கு அவன் போனான் என்று பார்க்கும். தன்னுடைய ஒரே மகனாகிய ஈசாக்கை பலி பலியாய் கொடுக்க சொல்லும்போது அவன் அதற்கு எந்த மாறுத்தரமும் சொல்லாமல் அல்லது ஏன் ஆண்டவரே என்ற கேள்வியும் கேட்காமல் அவன் பலி கொடுக்க சென்றான் என்று பார்க்கிறோம். அதே வேளையில் மற்றொரு காரியத்தையும் நாம் சிந்திக்க வேண்டும். சவுல் ராஜா அமலேக்கியரோடு யுத்தம் செய்து உயிரோடு இருக்கிற சகலத்தையும் ஆண் பெண் ஆடுகள் மாடுகள் எல்லாவ எல்லாவற்றையும் சங்கரிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளையிடுகின்றார். ஆனால் சவுல் செய்தது என்ன? ஒரு சிலவற்றை மாத்திரம் பெயருக்காக அவன் சங்கரித்து விட்டு தரமானவற்றை அவன் எடுத்து கொண்டு வந்தான் அல்லது ஒளித்து வைத்து கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த சாமுவேல் வந்து அவனிடத்தில் கேட்கிற பொழுது அவன் சொன்ன வார்த்தை, இது ஆண்டவருக்கு பலியிடுவதற்காக நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. அப்பொழுது சாமுவேல் சொன்ன வார்த்தை என்ன? பலியை பார்க்கலும் கீழ்ப்படிதல் முக்கியம் என்று அங்கே சொல்வதை பார்க்கிறோம். இயேசு நமக்கு மிக சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறார். இயேசு அவருடைய தேவனுடைய குமாரனாக இருந்தும் அவர் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். சிலுவையின் மரண பரியந்தமும் நமக்கு அவர் தம்மை தாழ்த்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆக உக்ரானத்துவத்தை உக்ரானக்காரன் என்பவன் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாலந்தை அவன் அறிந்து கொள்ள வேண்டும். தனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை சரிவர நிறைவேற்ற வேண்டும். அடுத்த காரியம் கீழ்ப்படிதல் மிக அவசியம். ஆகவே இந்த உக்கரானத்தை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் இவற்றிலே மிக தீவிரமாக செயல்படுவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். மீதமுள்ள இரண்டு காரியங்களை அடுத்த எபிசோட்லே நாம் பார்க்கலாம். கர்த்தர் இந்த காரியங்களை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, மீண்டுமாக உமது சமூகத்தில் வரும்படி கிருபை பாராட்டினீர். உக்ரானத்துவம் உக்ரானக்காரன் என்பதை குறித்து இந்த நாளிலே நாங்கள் சிந்திக்கும்படி எங்களுக்கு கிருபை பாராட்டினீர். எஜமான் எதிர்பார்ப்பதன்படியே செய்யக்கூடியவனே சரியான வேலைக்காரன் அல்லது உக்ரானக்காரன் என்று சொல்லி அவனுக்கு வெகுமதி அளிக்கப்படும் என்று வேதத்திலே பார்க்கிறோம் சுவாமி. அப்படிப்பட்டவனை ஆண்டவர் தேடுகிறார். ஆகவே அந்த உக்ரானக்காரன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்றால், முதலாவது தனக்கு கொடுக்கிற கொடுத்திருக்கிற தாலந்துகளை அறிந்து கொள்ள வேண்டும். பொறுப்பை அவன் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும். கீழ்ப்படிதல் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே கற்றுக்கொண்டோம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தைகளின் வழியாக நீர் பேசுகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். கேட்கிற ஜனங்களை ஆசீர்வதியும். மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை நமக்கென்று ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.